அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முருகன் கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெயின் ஹோஸ் போட்டு முடிச்சாச்சு. இது பெரம்பலூர் பக்கம் வெள்ளுவாடி அந்த ஊரில் தான் அந்த ஃபீல்டு. ஸோ ரெயின் ஹோஸ் போட்டு முடிச்சாச்சு. இன்னும் ஓஸ் இழுக்கலை, ஃபிட்டிங் போட்டு முடிச்சாச்சு. ஸோ ரெண்டு இன்ச்சு கருப்பு பைப்பில் பத்து அடிக்கு ஒரு இடத்துல ஓட்டையை போட்டு வாஷரை போட்டு கேட்டுவலை போட்டு ரெயின் ஹோஸ் மாட்டுறது. ஸோ இது இன்னும் ஒரு ஒரு சால் உழவு ஓட்டணும். அதுக்காக வந்து ஓஸ் இழுக்கலை இப்போதைக்கு. இப்போதைக்கு ஃபிட்டிங் மட்டும் முடிச்சாச்சு. ஸோ இந்த மாதிரி தான் ஓட்டையை போட்டு வாசலை போடுறோம், கேட்டுவல் போடுறோம். ஸோ இதில் வந்து ரெயின் ஹோஸ் மாட்டிடுறோம், அவ்வளோதான். ஸோ இது பார்த்தீங்கன்னா பத்து அடிக்கு ஒரு லைனு டபுள் சைடு போட்டிருக்கோம். இதில் இது பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து இருபது லைன் இந்த இதுக்கு. இந்த பக்கத்துக்கு பத்து பத்து லைனு, இந்த பக்கத்துக்கு பத்து லைன், அந்த மாதிரி. ரெயின் ஹோஸோட நீளம் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி நூற்றி பத்து அடி வரும், அவ்வளோதான். ஸோ இது ரெண்டுமே வந்து ஒரே டைம்லேயே பாயும். சேம் அதே மாதிரி அந்த பக்கம் ஒரு லைன் இழுத்துருக்கோம். ஸோ உழவு ஓட்டிட்டு ரெயின் ஹோஸ் இழுத்துட்டு அதுக்கப்புறமா மோட்ரு போட்டு தண்ணி பாய்ச்சும் போது ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். இது என்ன பயிர் என்ன போடுறீங்க? முச்சோளம் தான், முத்து சோளத்துக்கு தான் போடுறாங்க. ஸோ ஓசெல்லாம் இழுத்து தண்ணி பாய்ச்சும் போது ஒரு வீடியோ எடுத்து அனுப்பிச்சுட்றேன். இது வந்து பார்த்திங்கன்னா வில்லுவாடி, பெரம்பலூர் மாவட்டம் வெள்ளுவாடியில் தான் இருக்குது இந்த ஃபீல்டு. ஸோ இந்த பக்கத்தில் இருக்கிறவங்க யாராவது இந்த ஃபீல்டை பார்க்கணும், ரெயின் ஹோஸ் போடுறதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா இந்த ஃபீல்டுக்கு வந்து பார்க்கலாம். ஸோ என்னோடய contact number nine three four two zero nine eight double zero six. So அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு லைன் பிரிக்கிறோம். இதில் வந்து ஸோ இங்கே மெயின் பைப் இருக்குது, இங்கேருந்து பிரிச்சுட்டு இங்கேருந்து லைனை கொண்டாந்து கொடுத்துட்றோம். ஸோ இதில் இதில் கொடுத்துட்டு அப்படியே இந்த பக்கம் ரெயின் ஹோஸ். இது வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் சைடு போட்டிருக்கோம். இதுவும் பத்து அடிக்கு ஒரு லைன் தான், சிங்கிள் சைடு ஓட்டையை போட்டு வாசலை போட்டு கேட்டில் போகிறோம். ரெயின் ஹோஸ் இதுதான் இந்த பக்கம் தான் ரெயின் ஹோஸ் எடுக்கிறது. ஸோ வந்து ஒரு நூறு நூற்றி பத்து அடி தான் வரும் ரெயின் ஹோஸோட நீளம். ஸோ ஃபுல்லாகவே வந்து ஒரு டைம் உழவு ஓட்டிட்டு ரொட்டேட் விட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் ரெயின் ஹோஸ் போட்டு தண்ணி எடுத்து விடுவோம். முத்து சோளத்துக்கு தான் அந்த ஃபீல்டு போடுறோம். ஸோ பக்கத்தில் யாராவது பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஃபீல்டை வந்து பார்க்கலாம். இது கவர்மெண்ட் மானியத்தில் கொடுத்த கருப்பு பைப்பு, இந்த ஸ்ப்ரிங்க்லர் பைப்புன்னு சொல்லுவாங்க. ஸ்ப்ரிங்க்லரு, ரெயின் கன்று அந்த மாதிரி கொடுப்பாங்க அந்த பைப்பு. ஸோ அந்த பைப்பில் தான் இந்த ரெயின் ஹோஸ் போட்டிருக்கோம். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு லாஸ்ட்டில் வந்து மூடி போட்டு மூடிடணும், அவ்வளோதான். ஸோ இந்த பக்கம் தான் rain hose single side. So என்னோடய contact number nine three four two zero nine eight double zero six. நன்றி, வணக்கம்.